அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே உங்களையும் என்னையும் 1000 மடங்கு ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். ஆமேன். சோத்திரம். இந்த 1835வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அது பார்க்கும்போது சபைக்குள் வருகிற எல்லா ஜனங்களும் ஜெபிக்கிற மக்களாக மாறணும். ஆண்டவர் விரும்புகிற பிரகாரம் ஜெபிக்கிற மக்களாக மாறும்படியாக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சபையின் மக்களை ஒரு ஜெப வீராங்கனைகளாக, வீரர்களாக மாற்றுவாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1835வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நாம் செய்தியை கேட்பது மிகவும் ஆசீர்வாதம். இந்த நாளிலே ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த ஆலயத்திலே என்றென்றைக்கும் இருக்கிறார். அல்லேலூயா. வசனத்தை வாசி கவனமாய் கேளுங்கள். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் எங்கே இருக்கிறார் பார்க்கும்போது அவர் நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஆலயத்தில் என் ஆண்டவர் இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ஆலயத்திலே தான் அந்த ஸ்தலத்தில் செய்யப்படுகிற ஜெபங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே புஸ்தகத்தில் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, 16ல் சொல்லப்பட்டு 15 சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறதுமாய் இருக்கும். அல்லேலூயா. எந்த மனிதன், எந்த நபர் தேவனுடைய சபையில் வந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்க ஜெபத்தை தேவன் கவனமாய் கேட்டு அந்த ஜெபத்திற்கு பதிலை கொடுக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்லிட்டாரு, இந்த ஆலயத்தை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போறீங்களோ அந்த ஆலயத்தை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆலயத்திலே அவர் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தான் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும், பாடுகள் வந்தாலும், நிந்தனைகள் வந்தாலும் நீங்கள் எங்கே வரணும்? ஆண்டவரை தேடி வரணும். ஆண்டவர் எங்கே இருக்கிறார்? அவர் நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஆலயத்திலே அவர் என்றென்றைக்கும் இருக்கிறார். அங்கே தான் சொல்ல, என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும். யாரெல்லாம் தேவனுடைய சபையில் வந்து ஜெபிக்கிறாங்களோ, ஆண்டவர் சமூகத்தில் வந்து புலம்புகிறார்களோ, அவர்கள் ஜெபத்தை என் தேவன் கவனமாய் கேட்டு விசாரித்து கவனித்து தக்க பதிலை கொடுத்து ஆண்டவர் ஜெபிக்கிறவங்களுக்கு உயர்த்துகிறார்.
அல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்கணும். அதான் சொன்ன, ஆலயத்துக்கு வருகிற மக்கள் ஜெபிக்கிற மக்களாய் மாறணும். இன்னொருத்தர்கிட்ட சொல்லி ஜெபிக்கக்கூடாதுங்க, நீங்கள் ஜெபிக்கணும். உங்களுக்கு பசி வந்தால் நீங்கள் சாப்பிடுகிறது போல உங்கள் தேவைகளுக்காக, உங்கள் அவசியங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, நீங்கள் பண்ணுகிற கையின் வேலைகளுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, மனைவிக்காக, கூட பிறந்தவங்களுக்காக, தொழிலுக்காக, நீங்கள் செய்கிற வியாபாரத்திற்காக நீங்கள் தான் ஜெபிக்க வேண்டும். எங்கே வந்து ஜெபிக்க வேண்டுமா? தேவனுடைய ஆலயத்தில் வந்து ஜெபிக்கும் போது அவர் கவனமாய் கேட்டு உங்களுக்கு நன்மை செய்வார். அல்லேலூயா. ஆண்டவர் இங்கே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய ஆலயத்துக்கு வரணுங்க. உங்கள் சபையில் என்னென்ன ஜெபங்கள் இருக்கிறதோ அந்த ஜெபத்திற்கு நீங்கள் வந்துடணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் வேலைகளை துரிதமாய் முடித்து விட்டு அந்த ஸ்தலத்தில் செய்யப்படுற ஜெபத்துக்கு நீங்கள் ஓடி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற ஜெபத்தை கர்த்தர் கேட்டு உடனே பதில் கொடுக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் கூப்பிட்ட உடனேயே பதில் கொடுக்கிறவர். அதான் எரேமியா 33:3 சொல்லப்பட்டிருக்கு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உடனே மறு உத்தரவு கொடுப்பேன். இன்னொரு இடத்துல தாவீது சொல்றாரு, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி அபயமிட்டேன், அவர் தமது ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்டு எனக்கு அற்புதம் செய்தார். பத்திலா? அப்போ ஆண்டவர்கிட்ட வரணுங்க. உடனே இங்கிருந்து அங்கே இங்கே நம்ம தகவல் சொல்லிடக்கூடாது. நீங்க வரணும். நீங்க தேவன் தங்கியிருக்கிற ஆலயத்துக்கு வரணும். நீங்க போற சபைக்கு நீங்க ஒழுங்கா போங்கங்க. உங்க சபைக்கு நீங்க ஒழுங்கா போயிட்டீங்கன்னா அங்க இருக்கிற எல்லா ஜெபத்துக்கும் ஒழுங்கா போய் பாருங்க. அங்கே தான் ஆன சொல்ல பாருங்க, இந்த ஸ்தலத்தில் என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் இங்கே இருக்குமா. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அங்கே போனேன் இங்கே போனேன், அங்கே ஜெபம் பண்ண கேட்டுக்கொண்டேன், இங்கே ஜெபம் பண்ண கேட்டுட்டேன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் பிரச்சனைக்காக மற்றவங்க ஜெபம் பண்ணான்னா உங்களுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? நீங்களும் நினைச்சணும், நீங்கள் தாங்க ஜெபம் பண்ணணும். உங்கள் சொந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் ஜெபிக்கணும். அல்லேலூயா. நீங்கள் ஜெபம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் உடனே அற்புதம் செய்வார். அல்லேலூயா. ஜெபங்கள் சில ஆளுக்கு ஜெபிக்க தெரியாது, அவங்களுக்கும் ஜெபம் பண்ணலாம். நீங்கள் சபைக்கு வந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு, இன்னும் நான் இன்னொருத்தர் மேலே தான் ஏறிக்கிட்டு போவேன், சவாரி செய்து போவேன் அப்படின்னா அது குழந்தைத்தனம். அல்லேலூயா. இப்போ குழந்தை கேட்ட எல்லாம் ஒழித்துட்டு பூரண புருஷராகும்படி நீங்கள் என்ன செய்யணும்? அவர் ஆலயத்துக்கு வரணும். ஆலயத்தில் வந்து உங்கள் பிரச்சனைகளை சொல்லி ஜெபிக்கும் போது அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்ல, ஆண்டவர் இமை பொழுது நிறைவேற்றி வைப்பார் என்பது உண்மை. அல்லேலூயா. நல்லா கவனிங்க.
1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் அங்கே அன்னாள் பெனினாள்ங்கிற ரெண்டு பேர் இருந்தாங்க. பெனினாளுக்கு குழந்தை இருந்தது, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. ஆனால் அந்த பெனின்னாள் என்பவள் ஒவ்வொரு நாளும் அன்னாளை துக்கப்படுத்துவாள், மனமடிவாக்குவாள். எனக்கு குழந்தை இருக்கு, உனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுத்துவாள். ஆனால் இவள் ஒரு நாள் தேவனுடைய ஆலயத்திற்கு போனாள். அல்லேலூயா. ஆலயத்தில் போய் தன் இருதயத்தெல்லாம் ஊற்றி செபித்தாள். அங்கே கர்த்தருடைய கண்களும் செவியும் இருதயம் அங்கே இருக்கிறதா? ஆண்ட ஜெபத்தை கேட்டு உடனே கற்பந்தரிக்க உதவி செய்தார். மறு வருஷம் வர்றதுக்குள்ள ஆண்டவர் அவளுக்கு அருமையான ஒரு சாமுவேலை கொடுத்தார். அவன்தான் தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் தீர்க்கதரிசியாக இருந்தான். தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் தேவனுடைய ஆலயத்தில் வந்து எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபம் உடனே கேட்கப்படுங்க, உடனே கேட்கப்படும். நான் சொல்ல முடியும், உதாரணம் அடி சொல்ல முடியும், ஜெபம் கேட்கப்படும். ஏன்னா அவர் என்னாலும் அங்கே இருக்கிறார். நீங்கள் மன்றாடி எதுக்கெல்லாம் அழுது ஜெபிக்கிறீங்களோ, எதுக்கெல்லாம் புலம்பி ஜெபிக்கிறீங்களோ, எந்தெந்த காரியத்துக்கு விண்ணப்பம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் கர்த்தர் கவனமாய் கேட்டு உடனே பதில் கொடுக்கிறவர் தான் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் இயேசு. அல்லேலூயா. அவருக்கு மேலே ஒன்றும் இல்லைங்க, அவருக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அதான் ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுக்கும்போது தனக்கு மேலே ஒருவர் இல்லை என்று சொல்லி தன் பேரிலே அவர் ஆணையிட்டார். நம்ம ஆண்டவர் அங்கே பெரியவர். அவர் தங்கி இருக்கிற ஆலயத்துக்கு வாங்க. அல்லேலூயா. அவர் எந்த ஆலயத்தில் தங்கி அங்கே வாங்க, அந்த ஆலயத்தில் வந்து அங்கே ஜெபம் கேட்கப்படுதான்னு பாருங்க. அல்லேலூயா. உடனே ஜெபம் கேட்கப்பட்டது. உடனே ஆண்டவர் ஆசீர்வதித்தார். உங்களுடைய பிள்ளைகளுக்காக, குடிக்கிற உங்கள் கணவருக்காக, இப்படிலாம் சில நேரங்கள் குடும்பத்தில் இருக்கிறது. அதெல்லாம் ஜெபம் பண்ணுங்க. ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணி பாருங்க. நான் அங்கே ஜெபத்துக்கு போனேன் பாஸ்டர், இங்கே ஜெபத்துக்கு போனேன் பாஸ்டர், நான் அங்கே ஜெபம் பண்ணேன், நான் விண்ணப்பம்லாம் போட்டேன். விண்ணப்பம் போட்ட மாதிரி எதுக்குங்க நீங்கள் இருக்கீங்க? ஆண்டவர் உங்களுக்கு சகல வல்லமை கொடுத்துருக்கிறார். நீங்கள் என்னைக்கு தேவனுடைய சபைக்குள்ள வந்தீங்களோ அன்னைக்கு தேவனுக்கு முத்திரையை கொடுத்துட்டார். நீங்கள் ஆண்டு பிள்ளை தான். நீங்கள் ஆண்டோடைய பிள்ளையாக இருந்தால் அவர் தங்கியிருக்கிற ஆலயத்தில் வந்து நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் உடனே ஜெபத்தை கேட்டு எந்த காரியத்துக்கு ஜெபம் பண்ணீங்களோ அந்த காரியத்திற்கு அற்புதம் செஞ்சு முடிச்சிருவார். சரியா? அப்போ நீங்கள் என்னை உச்சைங்க. அவருடைய கண்களும் செவிகளும் தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறது. நீ அங்கே வந்து ஜெபம் பண்ணி பாருங்க, பெரிய அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபம் பண்ணுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஆலயத்தில் என்னாலும் நீங்கள் இங்கே தங்கியிருக்கிறபடியால் அங்கே வந்து ஜெபிக்கிற எல்லா மக்களுக்கும் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.